அக்கா, நீங்கள் உங்களோட அனுபவம் வந்து நிறையா வந்து போய் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த தோ தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அதிகப்படியான கொடி வேலை இருக்குது. இது என்னக்கா இப்படி இருக்கு?
இது வந்து வைரஸ் நோய் விழுந்திருக்குயா. இது வந்து அந்த சீசன் மாற்றி நடுறதுனால தான் இந்த மாதிரி நிறையா வருது.
சரிங்க. ஆ சரிங்க.
இந்த வைரஸ் விழுந்தது வந்து சாறு உறிஞ்சுற பூச்சியோட தாக்குதல் தான்.
ஆ
சாறு உறிஞ்சுற பூச்சியை கட்டுப்படுத்தணும்னா நம்ம வந்து மஞ்சள் அட்டை ஒரு நிறைய இடத்துல ஒட்டி அந்த பூச்சியை கவர்ந்து அழிக்கலாம்.
ஆ சரிங்க.
அப்படி இல்லைன்னா இந்த சாறு உறிஞ்சுற பூச்சி கவர்ற மாதிரி இந்த மாதிரி தட்டைப்பயிறு, உளுந்து உளுந்தெல்லாம் நடவு செஞ்சோம்னா இந்த வெள்ளையி நிறைய ஒட்டும்.
ஆ ம் ம் ம்
வெள்ளையினாலதான் இந்த நோயே வருது.
ம்
வெள்ளையை கண்ட்ரோல் பண்ணணும்னா இயற்கை முறையில் வந்து வெர்டிசீலியம் லெக்கானின்னு சொல்லிட்டு இருக்கு.
ம் ம் சரிங்க.
அதுவும் மெட்டாரைசியமும் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு கிராம் அந்த அளவில் வந்து நல்லா சலும்பு அடிக்கணும்.
ஆ எந்த டயத்தில் அடிக்கணுங்க?
காலை நேரத்தில் அடிக்கலாம், இல்லை சாயந்தர நேரத்தில் அடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பூச்சிகள்லாம் அப்போ தான் வந்து உட்காரும்.
சரிங்க.
அப்போ உட்காரும்போது அதில் படும்போது இது வந்து பெரும்பாலும் பூச்சியை இந்த பாருங்க தொட்டாலே பூச்சி சாறு உறிஞ்சுற பூச்சி தான் நிறையா இருக்குது.
ஆமாம், பறக்குது பறக்குது.
நம்ம ஆரம்பத்தில் இதை விதை நேர்த்தி செஞ்சு நடவு செஞ்சுருந்தோம்னா இந்த மாதிரி வராது.
ம்
அப்படி இல்லையா இப்படி நிறையா இதில் இருக்கிற பக்கம் இதை வந்து இன்னும் இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. இதை பிடுங்கிட்டே அழிக்கணும்.
ம் ம்
இதுக்கு மேலே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த நம்ம சொன்ன மருந்துகளை அடிக்கலாம். பெசிலியோமைசிஸ் நூற்புழு இருந்தாலும் ஒரு சிலது இப்படிதான் விடும்,
இப்போ இப்போ அந்த செடி வந்துருச்சு. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
பழையபடி பார்த்தீங்கன்னாக்க இன்னொரு நடவு போடலாம்னு இருக்கேன்.
நடவு போடுங்க, ஆனால் இது சீசன் பார்த்து நடுங்க.
ஆ
அப்படி சீசன் இல்லை நல்லா வெயில் நேரத்துல எல்லாம் இதை அடிக்கக்கூடாது, நடக்கூடாது.
எந்த காலகட்டத்தில், எந்த சீசனில், எந்த கால நடக்கூடாது. சரிங்க. ஆடிப்பட்டத்தில் நடலாமா இல்லை?
ஆடிப்பட்டத்தில் தாராளமாக நடலாம்.
ஆ
ஆடிப்பட்டத்தில் தான் எல்லாமே பெரும்பாலும் விதைகள்லாம் நடவு செய்வாங்க.
ம்
அந்த காலத்தில் வந்து விதைகளுக்கு உகந்த நேரம், அதாவது சூரியன் வந்து பூமிக்கு அருகில வர்ற நாளாம்.
ம்
அப்போ நடவு செஞ்சால் பூச்சி நோய் தாக்குதலும் கம்மியாகுமா, இந்த நமக்கு விவசாயமும் நிறையா மகசூல் தருமா. பூச்சி நோய் தாக்கலைனாலே நல்ல மகசூல் தான் தரும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம நடவு செய்யணும். அதான் பட்டம் தவறி பயிர் செஞ்சோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும். இதை வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்தே பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை இயற்கை முறையில் அரப்பு மோர் கரைசல், தயிர் மோர் கரைசல்னு சொல்கிறோம்ல, அது டானிக்க மாதிரி இருக்கும். நல்லா புளிச்ச மூணு நாளைக்கு புளிக்க வச்ச தயிரை வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு கிராம் அப்படிங்கிற விகிதத்தில் நல்லா செடி நனைகிற மாதிரி அடிச்சுட்டு வந்தோம்னா அது நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும்.
சரி. ம்.
இந்த வெப்பலை வந்து தாங்கி வளரும். அப்போ ஓரளவுக்கு கொண்டு வரலாம் நம்ம.